இன்றைக்கு கோழிக்கால் அவனுக்குள்ளே வைக்கிறது நான் செய்து காட்டுறேன். அதுக்கு இப்போ கோழிக்கால் ஒரு மூன்று கோழிக்கால் எடுத்து ரெண்டாக வெட்டி உப்பும் தூளும் போட்டு கலந்து வச்சிருக்கிறேன். அதோட இப்போ நான் இந்த இஞ்சியும் சேர்த்து கலந்து போட்டு அவளில் வைக்க போகிறேன். அதோட வேறு மரக்கறிகளும் போடுவேன். நான் அது எப்படி என்றதை காட்டுறேன். இப்போ நான் அந்த தட்டில் எண்ணெய் பூசிட்டு இதில் கோழிக்கால் அடுக்கி இருக்கிறேன். அதே நேரம் கோழிக்காலில் வெட்டு கொஞ்சம் போட்டிருக்கேன், வெட்டி வெட்டி, ஏனென்றால் அது வேகிறதுக்காக.
இப்போ ஓஃபனில் நான் கோழிக்காலை வச்சிருக்கிறேன். இப்போ மூடிட்டு நான் நூற்றி எண்பதில் நான் விடுறேன். இப்போ பத்து நிமிஷமாக இந்த கோழி வேகி கொண்டிருக்குது.
இப்போ கிழங்கு வெட்டி அதுக்கும் உப்புத்தூளும் போட்டு நான் கலக்கி வச்சிருக்கிறேன். அதை இப்போ இந்த கோழிக்காலுக்குள்ளே போட போகிறேன். இப்போ வெட்டி வச்ச கிழங்கு இந்த கோழிக்காலுக்கு மேலே இப்படியே நான் போட்டிருக்கிறேன். இது வந்து இருபது நிமிஷம் அளவில் இந்த கோழிக்கால் வேகினது. இனி திருப்பியும் அவனில் வைக்க போகிறேன். அதுக்கு முதல்ல ஒரு கொஞ்சம் எண்ணெய் நீங்கள் தெளிச்சிட்டு கொஞ்சம் அவனில் வையுங்கோ.
இப்போ அவனில் வச்சிருக்குது. இனி நான் இதுக்கும் எவ்வளோ நேரம் அவிதண்டு திருப்பி எனக்கு கோழிக்கால் திருப்பி விடணும். அதெல்லாம் நான் எவ்வளோ நேரம்னு சொல்கிறேன். முதல்ல நான் கோழிக்கால் நூற்றி எண்பது அளவில் வச்சேன். இப்போ இருநூறுக்கு கிட்ட விட்டுருக்கிறேன். ஏனெண்டா கொஞ்சம் கூட வைக்க தேவையானபடியாக.
அடுத்தது நான் கத்தரிக்காய், ஒரு கத்தரிக்காய் எடுத்து வெட்டி உப்புத்தூள் போட்டு பிரட்டி வச்சுருக்கிறேன். ஒரு சட்டியிலேயே நீங்கள் அதை எல்லாத்தையும் மாறி மாறி பிரட்டி எடுக்கலாம். அப்படியே பிரட்டி வச்சுக்கிறேன். இனி அதுவும் போட போகிறேன். இப்போ பதினஞ்சு நிமிஷமாக இது வேகினது. நான் இனி இந்த கோழிக்காலில் திருப்பி போட்டுட்டு அதுக்கு மேலே கத்தரிக்காய் போட்டுட்டு திரும்ப அவனில் வைக்க போகிறேன். இப்போ கத்தரிக்காயும் போட்டுட்டேன். இனி திருப்பி அவனில் வைப்பேன். கோழியெல்லாம் திரும்ப பிரட்டி விட்டேன் நான். இப்போ இனி திரும்ப ஒருக்கா அவனில் வைக்க போகிறேன். இப்போ மூன்று வெங்காயம் எடுத்து வெட்டி அதுக்கும் உப்புத்தூள் போட்டு இப்படி கொஞ்சம் தனித்தனியாக நீளம் நீளமாக வெட்டிட்டு தனித்தனியாக உளுத்தி உப்புத்தூள் போட்டு வச்சிருக்கிறேன். அதோட இந்த உள்ளி ஒரு மூன்று நாலு உள்ளி இதையும் வெட்டி போட்டுட்டு வெங்காயத்தோட இதையும் உள்ள வைக்க போகிறேன்.
இப்போ கத்தரிக்காய் போட்ட பிறகு நான் திருப்பி நூற்றி எண்பதுக்கு கொண்டு வந்திருக்கிறேன்னா.
இப்போ கத்தரிக்காய் போட்ட பிறகு பதினஞ்சு நிமிஷம் விட்டேன் நான். இனி திருப்பி இதுக்கு மேலே நான் வெங்காயம் போட போகிறேன். இப்போ வெங்காயம் மேலே போட்டாச்சுது. இனி திருப்பி அவனில் வைக்க போகிறேன். அதுக்கு முதல்ல இந்த எண்ணெய் நான் இந்த எண்ணெயை கொஞ்சம் இப்படி கொஞ்சம் தூவி விட போகிறேன். இப்படி கொஞ்சம் விட்டால் எண்ணெய். இப்போ பதினஞ்சு நிமிஷம் இந்த கத்தரிக்காய் வெங்காயம் கிழங்கு எல்லாம் போட்டு திரும்பவுமா நான் பதினஞ்சு நிமிடம் ஓஃபனில் வச்சேன் நான். இனி திருப்பி ஒருக்கா பிரட்டி விட போகிறேன். இனித்தான் பிரட்ட போகிறேன். பிரட்டிட்டு முதல்ல நான் கோழியை மட்டும் பிரட்டினான். இப்போ எல்லாம் சேர்த்து திரும்ப ஒருக்கா கிளறி பிரட்டி போட்டு திரும்ப ஆஃபில் வைக்க போகிறேன். இப்போ எல்லாம் நான் பிரட்டிட்டேன். இனி திருப்பி ஆஃபில் வைக்க போகிறேன். இப்போ திருப்பி போட்டு இருபது நிமிஷம் விட்டு நான். இப்போ திரும்ப இன்னொருக்கா திருப்பி போட்டுட்டு திரும்ப ஒருக்கா திருப்பி போடணும். நான் இப்போ ஒருக்கா திருப்பி போட்டுட்டு இவ்வளோ நிமிஷம் வைக்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். இப்போ எல்லாம் திரும்பவும் திருப்பிட்டேன். இனி திரும்ப ஒருக்கா அவனில் வச்சுட்டு பேருந்து திரும்பவும் மற்ற பக்கம் திருப்பி ஒருக்கா கொஞ்சம் பொரிகிற மாதிரி வச்சுட்டு இறக்கினா சரி. இப்போ திருப்பி நான் எடுத்துட்டேன். ஏழு நிமிஷம் விட்டேன் நான். திருப்பி எடுத்துட்டேன். இனி திருப்பி ஒருக்கா மாற்றி போட்டுட்டு பிரட்டி விட்டுட்டு எடு இறக்கினா சரி. இன்னொருக்கா போட போகிறேன். இப்போ இப்படி பிரட்டி இருக்கிறேன். இனி இந்த கோழின்ற மேல் தோல் மட்டும் ப்ரௌனாக வர்றதுக்காகத்தான், மற்றெல்லாம் அவிஞ்சிட்டுது, நல்லா கரைஞ்சி அவிஞ்சிட்டுது. இந்த தோல் ப்ரௌனாக வர்றதுக்காக இனி வச்சுட்டு இறக்க போகிறேன். இப்போ இறக்கியாச்சு. பத்து நிமிஷம் வச்சு நான் ப்ரௌனாக எல்லாம் அவிஞ்சு சரியாக வந்துட்டுது. கொஞ்சம் எண்ணெய் தன்மையாக இருக்கும். ஏனெண்டா அந்த கோழியில் இருக்கிற எண்ணெய் எல்லாம் மற்றது கொஞ்சம் எண்ணெய் தட்டுக்கெல்லாம் பூசினது தானே, மற்ற கொஞ்சம் எண்ணெயும் விட்டது தானே. அப்போ எண்ணெயை நீங்கள் இல்லாமல் கோழி எடுத்து சாப்பிடலாம். இப்போ நான் இதை வெட்டி காட்டுறேன் பாருங்க. நல்ல சொஃப்டாக வந்திருக்குது பார்த்தீங்களோ?
இது நீங்கள் சோறோட அல்லது பானோட சாப்பிடலாம். ஓகே.